வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி கடைசியாக லாஸ் ஆஃப் சக்ஸஸை பற்றி இன்றைக்கி பேசி முடித்து நாளைக்கு வேறு டாபிக் போகலான்னு நான் நினைக்கிறேன். ஒரு மூணு நாளாக உங்களை கத்தியை போட்டு போர் அடிச்சிட்டேன். அதனால் இந்த லா ஆஃப் சக்ஸஸில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் என்ன தெரியுமா? கன்சிஸ்டன்சி. ஹேபிட்டு, ரொட்டீனு, டிசிப்ளின் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஹேபிட்டு, ரொட்டீன், டிசிப்ளினுங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. இத்தனை நாள் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணணும். பட் அதோடு என்ன பண்ணணும்னா, அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுல கிளியராக இருக்கணும். அடுத்ததுன்னா அடுத்த பெரிய விஷயத்தெல்லாம் யோசிக்காதீங்க. இன்றைக்கி அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி இப்போ நான் thathuvapechu பேசிகிட்ருக்கிறேன், அது என்னால் ஒழுங்காக பேச முடியுதா அப்படிங்கிறது தான் நான் பார்க்கணும். இந்த பத்து நிமிஷம் டாக்கை என்னால் கிளியராக ஸ்பேஸ் அவுட் பண்ணி ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேல்யூ கொடுக்க முடியுதா அப்படின்னு பார்க்கணும். அதுதான் doing the next thing right and doing it the best way we know. அதாவது என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு எஃபர்ட்டாக அதில் போடுது. ஸோ வாழ்க்கையில் நம்மளுக்கு எப்போதும் சாய்ஸஸ் இருக்கும், good choices and bad choices. இந்த குட் சாய்ஸஸ் பேட் சாய்ஸஸ் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணோம்னா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். ஸோ எப்போதுமே இப்போ நான் பேசணுமா பேச வேணாமா அப்படிங்கிறது ஒரு சாய்ஸ். இல்லை இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது வேலை பண்ணணுமா அப்படிங்கிறது ஒரு சாய்ஸ். ஒரு நாளைக்கு மூணு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை மக்களுக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல சாய்ஸு. இதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட டியூட்டி. ஸோ ஒரு நாளைக்கு டக்குன்னு மூணு வீடியோ பேசி போடணும், அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு ரிசர்ச் பண்ணணும், அதை கரெக்டாக டெலிவர் பண்ணணும். அது மாதிரி நீங்களும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். So consistency and always making a choice between good and bad. அதனால் இது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நான் என் தமிழ் பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு பல பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் வாடா போடான்னு சொல்லிவிடுவேன், சம்டைம்ஸ் அவன் இவன்னு சொல்லிவிடுவேன். அது என்னோடய ட்ரைனிங். என் வீட்டில் நான் உங்களை இன்சல்ட் பண்ணணுமோ இல்லை உங்களை இழிவாக பேசணுமோ கிடையாது. நம்மளுக்கு வீட்டில் சொன்னது அது அப்படியே அந்த பாஷை வந்துருச்சு. ஏன்னா நம்ம வந்து not fully trained in Tamil. நம்ம இங்கிலீஷில் திங்க் பண்ணி அது அப்புறமா தான் தமிழில் மாற்றுறோம். அதனால் it is not பர்ஃபெக்டாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. பட் உங்கள் ஹார்ட்டு கரெக்டாக இருக்கணும். And you have to do the best possible way.
அதால் இந்த மாதிரி சக்ஸஸ்ங்கிறது நான் இப்போ ஏழு பாயிண்ட் சொன்னேன். இதை மாதிரி ஈஸியாக பிரேக் பண்ணி யார் வேணால் இதை அச்சீவ் பண்ணிடலாம். ஆனால் என்ன சர்க்கம்ஸ்டான்சஸ்ங்கிறது முக்கியமே கிடையாது. ஏன்னா you have to do the right thing. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பாயிண்ட் சொன்னேன். அது ப்ளஸ் you have to இந்த சாய்ஸ் கரெக்டான சாய்ஸா தப்பான சாய்ஸா, என் மனசாட்சி கரெக்டாக இருக்கா, அப்படி அந்த மனசாட்சி கரெக்டாக இருந்தால் அதை நான் செய்யணும். மனசாட்சிக்கு சரியாக இல்லைன்னா சண்டை போடணும்னு அவசியமே கிடையாது. துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்னு தூரம் விலகிட்டு நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டியதான். பட் நீங்கள் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக day in and day out இது மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா லைஃப்பில் சக்ஸஸ் உங்களை தேடி வரும். இதுக்கு ரீசண்டாக நான் ஒரு சினிமா பார்க்க சொன்னேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலைன்னா டுவெல்த் ஃபெயில் அப்படின்னு ஒரு சினிமா வந்தது. அது ஒரு ட்ரூ ஸ்டோரி. அதை நீங்கள் பார்க்கலைன்னா டெஃபினட்டாக போய் பாருங்கள். அதை பற்றி பேசின வீடியோவை கீழே லிங்க்கில் பாருங்கள். யாராவது பார்க்கலைன்னா டெஃபினட்டாக அதை பாருங்கள். நிறைய ஸ்டோரிஸ் அதை பற்றி வந்திருக்கு. அதே மாதிரி தெலுங்கானா ஹைதராபாத்தில் இன்னொரு பையன், அவனை டெஃபினட்டாக ஒரு காலத்தில் சினிமாவாக எடுப்பாங்க. அந்த பையன் பேர் பிரவீன்குமார். அவன் வந்து அங்கேருந்து பக்கத்தில் எங்கேயோ ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமத்தில் படித்து பிகாம் படித்து ஹைதராபாத்துக்கு வரான். ஒஸ்மானியா யூனிவர்சிட்டியில் வேலைக்கு சேரணும். அங்கே வந்து ஒஸ்மானியா யூனிவர்சிட்டியில் என்ன வேலை கொடுக்குறாங்க அவனுக்கு? நைட் வாட்ச்மேன் வேலை கொடுக்குறாங்க. அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணிலேருந்து அடுத்த நாளைக்கு கார்த்தால எட்டு மணி மட்டும் அவன் டியூட்டி பார்த்தா தான் அந்த ஒம்பதாயிரரூபா சம்பளம் கிடைக்கும். அந்த ஒம்பதாயிரரூபா இல்லைன்னா அவனும் அவன் குடும்பமும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். ஏன்னா அவங்க அப்பா ஒரு வெறும் ஒரு மேஸ்திரி, கன்ஸ்ட்ரக்ஷன் கூலி வேலை செய்கிறவர். அவருக்கு பெரிய வருமானம்லாம் கிடையாது. அவங்க அம்மா ஒரு பீடி ஒர்க்கர். அதனால் ஃபஸ்ட்டு அந்த ஒம்பதாயிரத்தை வச்சு அவனே சர்வை பண்ணணும். வீட்டில் காசு கேட்காம சர்வை பண்ணுறதுக்கு அந்த ஒம்பதாயிரரூபா பணங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை அவன் கிராஸ் பண்ணுறான். முக்கால்வாசி பேர் நம்ம என்ன பண்ணுவோம், பிகாம் படிச்சிருக்கேன், எனக்கு ஒம்பதாயிரரூபா தான் சம்பளம் கொடுத்துருக்கு, எனக்கு நைட் வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டாங்களேன்னு எழுதிருப்போம். அந்த பையன் அது பண்ணாமல் சிக்ஸ்டி எயிட் ஃபுல் டைம் முழிச்சுன்னு இருக்கணும். நம்ம ஒரு வேலையும் பண்ணலைன்னா தூக்கம் வந்துடும், தூங்கினா நாளைக்கு நம்மளுக்கு கெட்ட பேருன்னு சொல்லிட்டு அந்த நைட் டைமில் படிக்க ஆரம்பிக்கிறான். Distance education course, Osmania university கோர்ஸுன்னு படித்து M A, M Com, B E D, M E D pass பண்ணிட்டான். பிஇடின்னா பேச்சுலர்ஸ் ஆஃப் எஜுகேஷன், எம்இடினா மாஸ்டர்ஸ் ஆஃப் எஜுகேஷன். இதெல்லாம் பாஸ் பண்ணோன்னே அவன் வந்து கன்சிஸ்டண்ட்டாக முன்னாடியே கவர்மெண்ட்டு சர்வீஸ் ட்ரை பண்ணால் ஒரு வாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோ டுவெண்ட்டி நைன்டீன்லேயோ ஹாஃப் அ பர்சன்ட்டில் கவர்மெண்ட் வேலை மிஸ் ஆகிடுச்சு.
இப்போ ஏன் இது இவ்வளோ டீட்டெயில்டாக கவரேஜ் எடுத்திருக்காங்கன்னா, இப்போ டீச்சர்ஸ் எக்ஸாம் வெளில ரிசல்ட் வந்தபோது அவனுக்கு வந்து லோவஸ்ட் ஜாப் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாவும் ஹையஸ்ட் ஜாப்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் அவனுக்கு கிடச்சிருக்குது. அதாவது ஒரு பெரிய ஆர்டினரி ஸ்கூல் டீச்சர்லேருந்து படித்த யூனிவர்சிட்டிலேயே வந்து ஒரு ப்ரொஃபஸர் வேலை மாதிரி ஒன்று கிடச்சிது. அவன் எதை பிரவீன் எதை எடுக்கிறாங்கிறது முக்கியமே கிடையாது. எது முக்கியம்னா அவனால் அந்த நாள் சொல்லியிருந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி அவன் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கான். அவனால் டெஃபினட்டாக இன்றைக்கி பணம் சம்பாதிக்க முடியும். அவன் என்ன சொல்கிறான், நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா அப்பாவை போய் நான் பார்த்துட்டு அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நான் திரும்பி வந்துட்டு இந்த எந்த வேலையில் சேரணும் அப்படின்னு டிசைட் பண்ண போகிறேன்னு சொல்கிறான். ஸோ இந்த ப்ரைமரி ஸ்கூல்லேருந்து காலேஜில் ஹை எண்டு படிப்பு சொல்லிக் கொடுக்குற வரைக்கும் ஒரு ரேஞ்ச் ஆஃப் ஜாப்ஸ் அவனுக்கு கிடச்சிருச்சு. அவன் தான் சூஸ் பண்ண போகிறான் எந்த ஜாப்புன்னு. இந்த பிரவீன்குமாரோட கதை நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, யார் எந்த பொசிஷனில் எப்போ பறக்கணுங்கிறது தான் கடவுள் டிசைட் பண்ணுறான். இந்த லாஸ் ஆஃப் சக்ஸஸ்ங்கிறது அது சிம்பிள் லாஸு. அப்போ ஏன் நிறைய பேர் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, அதை ஃபாலோ பண்ணி அதை பண்ணுறதுங்கிறது ஒரு மெட்டிகுலஸ் வேலை. டெய்லி திரும்பி போர் அடிக்கிற மாதிரி செய்யணும். அது செய்ய மனசு இல்லாததுனால இந்த கவர்மெண்ட் ஜாபை யாருக்கா விட்டு கொடுத்துட்டு ப்ரைவேட்டில் போய் சேர்ந்து வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கும். இவனுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருந்ததுனால அவனால் ஒர்க் பண்ணி இவ்வளோ பிஹெச்டி வரைக்கும் டிகிரி வாங்க முடிஞ்சுது. இது ரொம்ப சீரியஸாக கற்றுக்கணும். இது மாதிரி ஃப்ரீ டைமை எப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் கிடைக்கும் அப்படிங்கிறது பிரவீனோட லைஃப் இம்பார்ட்டண்ட். அதனால் பிரவீன் இன்றைக்கி எனக்கு ஹை எண்டு வேலை கிடைக்கணும் அதனால வேலை செய்யலை பிரவீன். பிரவீன் வந்து அவனோட வாழ்வாதாரம் கரெக்டாக இருந்தால் போதும்னு ஒர்க் பண்ணான். இன்றைக்கி அவன் ரொம்ப சக்ஸஸாக இருக்கான். ஸோ இதுலேருந்து பார்த்து நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்தியாவுக்கு கிரிக்கெட் ஆடுற ரிங்கு சிங்கு, இது முகமது சிராஜ் எல்லாம் இதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரை விட்டு ஓடி போய் வேறு ஊரில் சேர்ந்து அந்த ஊருக்கு கிரிக்கெட் ஆடி ஜெயிச்சு வந்தவங்க. கிரிக்கெட்டுங்கிறது ஈஸியான ஸ்போர்ட்டு கிடையாது. ஆனால் அந்த ரிங்கு சிங் பயம் இல்லாமல் ஆடுறான். அதே மாதிரி தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் ரிஸ்விங்கிற பிளேயரை இதே மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.